மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் இன்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் கிருத்திகா அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதாவினுடைய உடல் ஆறாம் தேதி மாலை இங்கு, அதாவது காமராஜர் சாலையில் உள்ள அவருடைய நினைவிடத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து மக்கள் தொடர்ந்து இங்கு வந்து தங்களுடைய அஞ்சலியை செலுத்தி வருகிறார்கள். இன்று கிட்டத்தட்ட குறிப்பாக மூன்று வாரங்களுக்கு மேலாக ஆகிறது. மக்கள் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள், பெரியவர்கள் என குடும்பத்தோடு பலரும் இங்கு வந்து தங்களுடைய அஞ்சலியை செலுத்தி வருகிறார்கள். அவர்களில் பலரும் குறிப்பிடுவது முதல்வர் கொண்டு வந்த பல முக்கிய திட்டங்களில் தாங்கள் பெற்ற பயனையும் அதன் மூலம் அவர்களுக்கு கிடைத்த பயனை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதன் மூலமாக பல்வேறு திட்டங்களை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது எந்த அளவிற்கு பொதுமக்களுக்கு உதவிகரமாக இருந்தது, குறிப்பாக தமிழகத்திற்கு தேவைப்படுகின்ற எந்த வித என்னென்ன வகையான திட்டங்களை முதல்வர் கொண்டு வந்தார் என்பதை குறிப்பிட்டு பேசுகிறார்கள். இந்த பகுதியை பொறுத்தவரை தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். நெரிசல் அதிகமாக உள்ளதால் நெரிசலை தவிர்க்கவும் அசம்பாவிதங்களை தவிர்க்கவும் தொடர்ந்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து மக்களுடைய வரத்து என்பது கடந்த மூன்று வாரங்களாக குறையாமல் அதிகப்படியாகவே உள்ளது. ஒளிப்பதிவாளர் ராஜேஷுடன் Kiruthika Kannan, News seven Tamil, Chennai.